அது மாமுனி நாராயண நாராயணா. அந்த ஒரு சிவனாய ஒரு சண்டாளியன் ஆடி போடு. அந்த உலக சஞ்சாரிதான் யாருங்க?
நான் இங்கே சொல்லுங்க.
பரமானந்தம்.
நானே தாங்க
ஆனால் என் பெயர் நன்றாக புரிந்தா என்ன தெரியல?
சொன்னால் தெரியுங்க. தெரியலங்க.
என் பெயரோ திருவிழாக சஞ்சாரி நாரத மகாமுனி என்று அறிவிக்கிறார்.
ஓ, நாரத மகாமுனி.
உண்மை.
அப்படியா இருந்தாலும்
என் பேரு நாரதனாக இருந்தாலும் எனக்கு தாய் தந்தை யார் தெரியுமா?
உங்களை என்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
சொல்றவன்
ஆ
அம்மனை பெற்றதாரி
தந்தையாரோ
அப்பாலே அதே பிரம்மதேவன் எனக்கு தந்தையாரோ வந்துருவாரேன். நாராயணா.
ஆ,
அந்த இந்த தந்தையாரு பிரம்மதேவன் என்று சொல்வார்.
யாருங்க?
ஒரு கலைவாணி எனக்கு பெற்றெடுத்தார். இந்த நாரதனியா என்று சொல்வோம். யாருங்க? நாராயணா. சத்தியலோகம், பிரம்மலோகம், கிருஷ்ணலோகம் சொல்லப்பட்ட மூன்று உலகத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ஐந்து மகன் படைத்த பிரம்மதேவன் தந்தையாரு.
ஆ ஓ, பிரம்மதேவன் உங்கள் தந்தையாரு.
உண்மை.
சரிங்க.
என் தாய் எல்லாரும் நாவலி விளங்கக்கூடிய கலைவாணி முதல்வாணி தமிழ் செல்வி.
விளங்கக்கூடிய ஆ
இப்படி சொல்லப்படாத கலைவாணி சரஸ்வதி என் தாய்.
தாய்.
இருவருக்கு பிரதாயி.
ஆ
என் பெயரோ திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர்கள்.
ஏங்க? ஓ, நாரத மகாமுனி.
உண்மை.
எனக்கு ஒரு சந்தேகங்க.
எப்படிங்க?
ஏங்க, உங்க தந்தையாரோ பிரம்மதேவன், மும்மூர்த்தி தேவரோட தேவராகிய நீங்க ஏன் இப்படி ஒரு கழுத்து நெத்தியில மூணு பட்டையும் கழுத்துல கொட்டையும் ஏன் இப்படி சன்னியாசி இருக்க காரணம் என்னங்க?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ அப்படி கேட்டா தேவருக்கு பிறந்த மகன் இப்படியா இருக்கிறேன்னு கேட்டீங்கல்ல.
ஆ ஆமாங்க.
ஆனால் இந்த திருலோக சுத்தி வரக்கூடிய நாரதனாக எப்படி பெயர் பெற்றார் தெரியுமா?
எப்படிங்க?
ஏனென்றால் ஒரு நாள் தடவாகி அது நந்தபுரம் சென்று யார் என் தாய் தந்தைக்கு பூசை செய்வலாம் என்று அப்ப செல்லும் போது ஏழை பட்டி கோபத்திர்கள் விளையாடி கொண்டிருந்தார் நந்தபுரத்தில்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஓ, நந்தவனத்துல விளையாடி கொண்டுட்டு இருந்தாங்க.
உண்மை.
சரிங்க.
அவள் பார்த்து மிக மறந்து மறந்து மலவெடுத்து போகாது நின்று போயிட்டேன்.
ஆ அட அங்கேயே இருந்துட்டு அதை பார்த்துட்டு ஆ அதை பார்க்கணும்.
ஆமா, பாகு பார்ப்பேன். அப்ப அது முடிந்தவுடனே வரும்போது சத்தியலோகம் வரும்போது ஒரு பொய்யான வார்த்தை அறிவித்தேன்.
ஆ சரி. எப்படிங்க?
ஏனென்றால் மலர் அடைக்கும் போது மலர் அடைக்க முடியவில்லை, கொஞ்சம் தூரம் அதிகமாக சென்று மலர் அடைக்க நேரமை விட்டேன்னு சொன்னேன்.
ஆ சரி.
அப்ப என் தந்தையாருக்கும் ஐந்து முகம்,
ஆ ஓ, ஐந்து முகம்.
ஐந்து முகத்தில் தீ குடிக்க ஐந்து முகத்திலே அவரோ ஞானை கண்டுபிடித்தவர்கள்.
ஓ, ஞானக்கண்ணு.
உண்மை.
சரிங்க.
ஐந்து சிறுவ அதிகார பருவத்தில் இப்ப பொய் பேசுறானே, உண்மை ஆளான எப்படி பொய் பேசுவார் அப்படி என்று இன்னிலிருந்து நீ திருலோக சஞ்சார் நாரதராக போக கடமை.
ஆ ஆ சரிங்க.
அப்படி போனாலும் ஒரு நாளை கலகம் செய்யாவிட்டால் உன் சரச ஆயிரம் சுக்கன் இருக்க வேண்டும், உன் வயிறோ தாலி போல வேண்டும், உன் கால்கள் தூரம் போல வைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ விங்க வேண்டும்.
அப்பேட்டனுக்கு வருத்தம் கொடுத்தார்கள்.
சரி.
ஆனா தந்தையே இப்பேட்டு வருத்தம் விட்டு விட்டார்களே, இது மாதிரி என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்ப கொடுத்த வரம் பலிக்காது, நன்றா போ என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆ ஆ ஆ
சரி, இங்கதான் இல்லை என்று கைலங்கிரி சென்றேன். கைலங்கிரி செல்லும் போது அவரும் முடித்த முடியாது என்று அறிவித்து விட்டார்.
சரி.
அப்போது வைகுண்டத்தை ஆண்டு வரக்கூடிய கன்னடத்தில் ஓடினேன்.
ஆ
தாய் பேட்டு வரம் கொடுத்து விட்டு என்ன செய்வேன் கேட்டேன்.
ஆ
அப்ப சொன்னார்கள், கொடுத்த வரம் யாருமே ஒண்ணும் செய்ய முடியாதப்பா, அதனால என் களத்துல ஜெபமாலை இருக்கிறது, இந்த ஜெபமாலையை போட்டுரு, என்னைக்கு உனக்கு கலகம் வேணும் என்று நினைக்கிறாயோ என் ஜெபமாலையை எடுத்து பார்த்தா உனக்கு கலகம் கிடைக்கும் என்று சொன்னார்கள்.
செய்ய முடியாது. ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்றார் இந்த ஜெபமாலையை பார்த்து கலகம் செய்ய வேண்டும் அப்படி என்று அன்றே ஜெபமாலை பெற்று முனிவராய் சன்னியாசியாக மாறினேன்.
சரி. ஆ ஆ சரிங்க.
என்ன சரிங்க?
சன்னியாசனாக மாறினீங்க.
ஆமா.
சரி.
அதனாலதான் தேவருக்கு பிறந்த திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனி என்று பெயர் பெற்றேன்.
இதனால உங்களுக்கு சன்னியாசின்னு பேரு.
உண்மை.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் ஒன்று
உங்களுக்கு தினந்தோறும் என்னங்க வேலை?
அப்ப பார்த்தா நாரதராகப்பட்டவள்.
எப்படி?
ஏனென்றால் இப்படியெல்லாம் தேவரளவு பெண்டு பிள்ளையால நன்றாக விளையாடுறாங்களே, ஏன் நாமளும் விளையாடக்கூடாதா அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன்.
ஆ யார் மேல?
யாரு மேல ஆசைப்படுவாங்க?
நீங்க ஆசைப்பட்டுன்னு சொன்னீங்க, அதனால யாரு?
ஒரு பெண் மேலே.
ஆ சரி, ஆசைப்பட்டீங்க.
அப்படி ஆசைப்படும் போது அப்ப என் தாத்தா கண்ணெடுத்து உனக்கு ஆயிரம் கோவையத்தில் பட்டாய்த்தர்கள், எண்ணற்ற கோவைகள்.
எப்படி? ஓ, ஆயிரம் கோவை ஸ்திரீ பட்ட. ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் தாத்தா எனக்கு ஒரு பொண்ணு கொடுக்கூடாதா டேய் அப்படின்னு என் தாத்தா கூப்பிட்டேன்.
இருந்தாலும் ஓ நான் தாத்தனா? யாரா?
கண்ணனை கண்ணனை அப்படின்றா சொன்னார்கள்.
மாயக்கண்ணன. சரிங்க. ஆ
நாரதா, நான் உனக்கு பொண்ணு வேணுமென்றா எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, நான் இல்லாத வீட்டுக்கு நீ போன்னு சொன்னாங்க.
ஆ நான் இல்லாத வீட்டுக்கு போனோம்.
போனா அப்புறம் என்னடா பண்ணுவாங்க?
ஆ
ஒரு ஆயிரம் கோவைக்கு பட்டாயத்து இருக்காங்களவா, நான் எந்த இடத்துல இருக்கிறனோ அங்க போ.
ஆமாங்க. நீ எந்த இடத்துல இல்லாத அந்த இடத்துல உங்களை போக சொல்றாங்க.
ஆமா.
சரிங்க.
அப்ப எந்த மாளிகைக்கு போனாலும் எங்க தாத்தா கண்ணன் அரண்மனையில இருக்கிறார்.
எங்க போனாலும் அவர் இருக்கிறார் இடத்துல பண்ணிட்டு.
ஆமா.
உங்களால நுழைக்க முடியல, நுழைக்க முடியலங்க.
என்ன முளைக்க முடியல? அப்ப தாத்தா இப்ப சாபத்தை கொடுத்து விட்டாரு, உன்னை ஆயிரம் கோவைத்திற்கு விளையாடி கொண்டிருக்கிறிய, எனக்கு விளையாடுறது கொடுக்கலையா அப்படின்னு சொல்ல.
ஆ ஆ ஆ
ஆனா அப்படியே உனக்கு வேண்டுமா இருந்தா இதோ பகவதி சொல்லக்கூடிய தப்பாளத்திலே போய் நீராடி வாழ்ந்து அறிவித்தார்கள்.
சரி. எங்க பகவதிங்க ஆத்துல?
பகவதி ஆத்துல
எங்க தெரியலங்க, சொல்லுங்க.
அந்த பகரன் சொல்லக்கூடிய மகரன் சொல்லக்கூடிய தெப்பகுளத்துல குதித்து குதித்து மேல வரும்போது நான் பெண்ணாக அவதாரம் மாறிவிட்டேன்.
ஓ, தெப்பகுளத்தில். சரி, நீங்க பெண்ணாக மாறிட்டீங்க.
ஆமா.
சரிங்க.
அப்ப பெண்ணாக மாறுதுனானே, ஆனா இந்த ரூபாய் விட்டது என்ன செய்வேன் அப்படி என்று என் தந்தையாரத்தில் ஓடினேன்.
ஆ ம்
என் தந்தையை பேட்ட ஒரு பெண்ணை பார்த்ததே இல்லையே அப்படி என்று என்னை கட்டி அணிந்தார்கள்.
ஆ ஓ, கட்டி அணிந்தார்கள்.
உண்மை.
யாரும் உங்க தாத்தா உங்களை?
ஆமா.
சரிங்க.
அப்படி கட்டி அடையும் போது அந்த பிரம்மதான பிறந்து கொண்ட எத்தனை பேரு?
ஆ
இருபது குழந்தை பிறந்தது.
ஓ, உங்களுக்கும் உங்க தாத்தாவுக்கும் இருபது பேர் பிள்ளைங்க.
சரி, இங்கதான் இப்படி அப்படி என்று கைலங்கிரி ஓடினேன்.
ஆ சரி.
கைலங்கிரி ஓடும் போது சக்தி பார்வதி கூட இவ்வளவு அழகு இல்லையே அப்படி என்று அவரு என்னை கட்டடைந்தார்கள்.
ஆ யாரு? சிவபெருமானம்.
உண்மை.
அப்பேற்பட்ட அழகு.
ஆமா.
ஐயோ. ஆ சரிங்க.
அப்ப கட்டி அடையும் போது பாராமணிக்கு அந்த சிவபெருமானுக்கு இந்த நாரதனுக்கு இருபது குழந்தை.
ஆ ஓ, இருபது குழந்தை, மொத்தம் நாற்பது.
ஆமா ஆமா.
டிக்கெட்டு ஏறிட்டே தான் போது, குறையிறது இல்ல.
இல்ல. அப்ப சரி இங்கதான் இப்படி அப்படின்னு வைகுண்டமே ஓடினேன்.
மறுபடியும் உங்க தாத்தா கட்டிய.
ஆமா.
சரி.
அப்ப கண்ணன் பார்த்து விட்டு வாங்க
அந்த பத்தா
கண்ணன் பார்த்துவிட்டு ஆயிரம் கோபாத்திர்கள் எட்டு பட்டாசிர்கள் இப்பேடு ஒரு பெண் அழகு இல்லையே அப்படி என்ன தாத்தாவே எனக்கு கேட்டடைந்தார்.
ம் சரி. ஆ ஆ மறுபடியும் உங்க தாத்தாவே மறுபடியும் எத்தனை பேருங்க?
ஆமா, அப்ப இருபது உண்மை.
மொத்தம் அறுபது ஆச்சு. ஆ
அப்ப கேட்டேன் தாத்தாவே, உன்னை ஒரு வார்த்தை கேட்டதுக்காக என்ன பெண்ணாக செய்து இந்த அறுபது குழந்தை பிறந்து விட்டதா தாத்தா, இது யாருது அப்பா அம்மா
செய்தி ஆ அறுபது அறுபது குழந்தைக்கு யார் அப்பா அம்மா கேக்குறீங்க
அப்படின்னு கேட்டேன். அப்படின்னு கேட்கும் போது என் தாத்தா சொன்னா, ஆனா இந்த தேவருக்கு பிறந்த கொலை குழந்தையே இதோ ஒரு நட்சத்திரம் போகட்டு போ.
என்னன்னு? அடா அந்த குழந்தைங்கெல்லாம் நட்சத்திரமா போகட்டும்.
ஆமா, ஒரே அது கொம்பலா இருக்கும் பாரு.
ஆ இப்ப அந்த நட்சத்திரம்லாம் இல்ல, உங்களை உங்களோட பிள்ளைங்க.
ஆமா, இந்த நாரதருக்கும் தேவருக்கு பிறந்த குழந்தைகள் அறுபது குழந்தைகள்.
சரி சரிங்க. அறுபது குழந்தைங்க அந்த நட்சத்திரம்.
உண்மை.
சரிங்க.
புரிஞ்சாயா?
சபா சூப்பருங்க.
ஓய்,
ஆமாங்க, இன்னைக்கு தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீ கொள்ளையா இருக்குது.
ஆ சரிங்க.
அப்ப இந்த அறுபது குழந்தைங்க என்னுடைய தாத்தாவை கேட்டேன்.
ஆ
அப்படின்றா இன்னொரு தடவை தெப்பகுளத்தை குதித்து மேல வாண்டு சொன்னார்கள்.
சரி.
அப்ப குதித்து மேல வரும்போது இப்படி திருவிழாக சஞ்சாரி நாரதராகி உருவம் மாறிவிட்டேன்.
ஆ
அப்ப ஆனா நாரதா, ஒரு பெண்ணுக்கு ஆசைப்பட்டு அறுபது குழந்தை பெற்றெடுத்தாய் நன்றாக தெரியும் அல்லவா, இன்னிலிருந்து புத்தியா போல என்று சொல்லி எனக்கு சிவமாலையை கொடுத்து என்னைக்கு கலகம் இல்லாவிட்டா இந்த சிவமாலையை எடுத்து வர சிவமாலையை கொடுத்தார்கள்.
ஆ சரி. ஆமா. ஆ ஆ ஆ இதுதான் அந்த சிவமலைங்களா?
ஆமாங்க.
சாமி கடவுளை தெய்வமே தெய்வம் சுந்தரமாமோ தெய்வம்.
அப்படி கொடுத்து அப்படி இருக்கும் போது இன்று என் தலையெல்லாம் ஆயிரம் சுக்கா வெடிக்குமா தெரிகிறது, என் முதுவெல்லாம் தோல் மூட்டை கட்டுமா தெரிகிறது.
ஆ ஆ வெடிக்கிற மாதிரி இருக்குது. ஆ ஓடுக்க போற மாதிரி.
ஆமாடி, அது மட்டும்.
ஆ ஏங்க
அப்ப இந்த கால்கள் தூணு போல் தெரிகிறது.
காலெல்லாம் தூணு போல.
ஆமா, அதனால ஜெவமாலை எடுத்து பார்க்கலாமா?
ஆ ஆ தோத்து சரிங்க. ஆ ஓடபடி.
ஓடிங்க தப்புன்னு கேளு. சிவா சிவா என்று சொல்லி சிவமாலா தானே அடித்தேன். பகவானா என்று சொல்லேன், பகவானே தான் கூறித்தேன். சம்போ மகாதேவன் ஏ மணியே சிவா சிவா என்று சொல்லேன், சிவமாலா தானே அடித்தேன். ஓ சம்போ மகாதேவா, ஓ சம்போ மகாதேவா, ஓ சம்போ மகாதேவா, அந்தமோ நாராயணா, ஓ சுக்லாபரம், ஓ சுக்லாபரதம்,
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, நாராயணா, ஓ ஓம் சுக்லாபரதம் ஓம் சுக்லாபரதம் சசிவர்ணம் விஷ்ணுவர்ணம் சுவாக.
ஆ வந்துருச்சு, ஆ வந்துருச்சு,
வந்துருச்சா? வாங்க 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 வாங்க.
ஆ கலகம் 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 கலகம்
எங்க வந்துருச்சா?
நாராயணா நாராயணா நாராயணா. ஆ வந்துருச்சு, ஆ வந்துருச்சு, ஆ வந்துருச்சு.
ஏங்க ஏரிக்கு அந்தாண்ட போனீங்கன்னா ஏரி தான், தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது.
என்னடா? சரி நல்லா குதிப்பு நானு.
அப்படியே ஓரமா போய் இப்படி குமிஞ்சு விட்டு பேண்டுட்டு வந்துருங்க.
அடா போ, வீணா போனவன.
இங்க கீழே பேண்டாது, கூத்து பார்க்க முடியாது, உங்க சூத்தையும் பார்க்க முடியாது.
ஏய் கலகம்டா கலகம்.
அட கலகம்.
சிவமாலை எடுத்து பார்க்க போது என் தாத்தாவை கண்ணன் கோரி செய்யும் போது இதோ சிவமாலை கலகம் தெரிஞ்சு விட்டது.
ஆ ஆ அட கலகம் வந்துருச்சுங்களா?
ஆமா, அதனால இந்த கலகத்திற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அப்படி தெளிவா சொல்லுங்க. ஆ என்ன செய்ய வேண்டும்?
ஆனா ஒருவனை மடிக்க வேண்டும்.
ஒருத்தனும் அடிக்க வேண்டும்.
ஆமா, இன்னைக்கு யார தீர்த்துக்கிழமை ஆள ஆண்டு வரக்கூடிய மகனுத்தாசூரன்.
ஆ யாருங்க? ஓ மகடவத்தாசுரன்.
அவனுக்கு ஒரு நூத்தி ஒரு சிரம் இருநூத்தி ரெண்டு கரம் படுத்தவன்.
ஆ
அப்பேட்டு வரம் கொண்டு துரியோதனன் பாராபடிக்கு யாரா சோர்ந்தா அரக்கன்.
துரியோதனன். ஓ மகடவத்தாசுரன்.
ஆமா, ஆனா கல் சாராயத்தை குடித்து கடகன்ற தேவர்களை சிறப்பிடிக்க வேண்டும் அப்படி கோபத்தோட போய் கொண்டு இருக்கிறான்.
ஆ அப்படின்ட்டு கோபத்தோட போயிட்டு இருக்கிறப்பல அவரு
ஒரு தீர்த்தகரி ஒரு கணக்காரியும் நாராயணா.
நாராயண ஓடியா.
நாரதா.